உங்கள் வாழ்க்கையில் ஜோதிடம் பலனளித்திருந்தால் உலகிலேயே முதன் முறையாக ஜோதிடத்திற்கென்று பல்கலைக்கழகம் அமைத்து தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒரு ஜோதிடனை உருவாக்க வேண்டும் என்ற என்னுடைய சுயநலமற்ற பொதுநலமான திட்டத்திற்கு நன்கொடை அளிக்க விரும்புபவர்கள் இங்கே தெரியும் ஸ்ரீ மகா மேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் என்னும் QR கோடை ஸ்கேன் செய்து கூகுள் பே வாயிலாக உங்களால் இயன்ற நன்கொடையை அளிக்கலாம். நன்றி. உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த ஜோதிட சத்குருஜி மேரு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள். 9என்ற தொகை, 4என்ற தொகை, 3என்ற தொகை வருது. பொய் பேசினா தான் இந்த மாதம் காசு வரும். உண்மை பேசினா ஒத்த ரூபா கொடுக்க மாட்டான். ஆமாம், தண்ணியில் கண்டம் உண்டு, கரண்ட்டில் கண்டம் உண்டு. இந்த மாதம் எச்சரிக்கையாக இருக்கணும். இப்போ மீண்டும் அதே முதலாளி கூப்பிட்றாரு, ஏங்க வாங்க, 2 மாதம் சம்பளம் நான் உங்களுக்கு தர வேண்டியது இருக்குது, சேர்த்து தரேன் வாங்க, அட்வான்ஸாக 2 மாதம் தரேன் வாங்கன்னு 8:10க்கு மேலே கால் ஃபார் வருது, போகிறீங்க. பிறகு 20 அக்டோபர் 2024 to 14 January 2025 தலையில் அடிபடுறதுக்கு வாய்ப்புண்டு, பின்மண்டையில் அடிபடுறதுக்கு வாய்ப்புண்டு, எச்சரிக்கையாக இருக்கணும். தொழில் முயற்சி பண்ணுறீங்க, தொழில் முயற்சி வார்த்தை என்ன அழகாக வானமண்டலத்திலிருந்து வருது பாருங்க, தொழில் முயற்சி அது பண்ணுறீங்க. அதே மாதிரி வந்து வட்டி வியாபாரம் பண்ணுறவங்க, கமிஷன் ஏஜென்சி வியாபாரம் பண்ணுறவங்க, மார்க்கெட்டிங் தொழில் பண்ணுறவங்க நல்லா இருக்குது.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothidasathgurujimehro, தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதி நண்பர்களே, அன்பிலே. நான் தற்போது குரோதி வருடம் மார்கழி மாதம் சிம்ம ராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலாபலனை கூற உள்ளேன். காலம் 15 டிசம்பர் 2024 ஞாயிற்றுக்கிழமை 10:08 PM முதல் 14 ஜனவரி 2025 செவ்வாய்க்கிழமை 8:53 AM வரை. ராசி பலன்கள் பார்ப்பதால் உங்கள் வாழ்க்கையில் எதுவும் நடக்காது. இந்த பிறவியில் உங்கள் ஜாதகம் எதை சாதிக்க பிறந்திருக்கிறதோ அதை அறிந்தால் மட்டுமே நீங்கள் நினைத்த ஒரு வாழ்க்கையை உருவாக்கி கொள்ள முடியும். நன்றி. என்ன சிம்மராசி அன்பர்களே, இந்த மாதம் ஆரம்பிக்கும் போதே உங்களுக்கு ரொம்ப அற்புதமான பலனாக இருக்கே. 9என்ற தொகை, 4என்ற தொகை, 3என்ற தொகை வருது. அது அவனு தகுதிக்கு தான். 100 ரூபா வந்தால் கூட தான் 1ன்ற தொகை, 900 வந்தால் கூட தான், ஆமாம் 900 ரூபா வந்தால் கூட தான் 9ன்ற தொகை. சில பேருக்கு 9000 வரும், சில பேருக்கு அவனுடைய ஜாதக ஹார்ஸ் பவர்னு ஒன்று இருக்குல்ல சுவாமி, ஹார்ஸ் பவர் 100 இருந்தாக்கா அது ஏற்றவர், ஹார்ஸ் பவர் 1000 சிசியாக இருந்தால் எப்படி இருக்கும்? இன்னும் 2000 cc, 3000 cc, 5000 cc இருக்குது ஜோதிஷத்தில். 10,000 சிசின்னா அப்படி வரும், லட்சக்கணக்கில் வரும், கோடிக்கணக்கில் வரும். ரைட். இப்போது இந்த ஓப்பனிங் நல்லா இருக்குது. அபிலாஷை பூர்த்தி ஆகுது. யாருக்கு என்ன அபிலாஷை? மண்ணாசை, பொன்னாசை, பெண்ணாசை, யாருக்கு எந்த ஆசையோ அந்த ஆசை பூர்த்தி ஆகுது. போ, அதை முடிச்சுட்டு வா. ஒன்று வந்து சிற்றின்பம், இல்லை பேரின்பம். சிற்றின்பம்னா மது மாது, பேரின்பம்னா என்ன? தியானம், மோட்சம், ஞானம், அவ்வளோதான். அது அவங்கவுங்களுக்கு வந்து பிடிச்சது செஞ்சுக்க போகிறீங்க. ரைட், பிடிச்சிட்டு அங்கேருந்து வாங்க. வந்தீங்கன்னா பொய் பேசினா தான் இந்த மாதம் காசு வரும். உண்மை பேசினா ஒத்த ரூபா கொடுக்க மாட்டான். ஆமாம், பாட்டு தான் பாடணும். ஒத்த ரூபா தாரேன்னா தன்னன்னா தன்னன்னா. பொய் பேசுங்க. நான் என்ன சொல்கிறது, நீங்கள் அப்படி தான் பேசுவீங்க, அதானே ஜோசியம். நான் சொன்ன அப்புறமா பேசும்போது வரீங்க, பேச போகிறீங்க, பேசிக்கிட்டு இருக்கீங்க, அவ்வளோதான். ரைட், அடுத்தது மனசு ஃபுல்லாக டப்பு ஜப்பு டப்பு ஜப்பு டப்பு ஜப்புன்னு அடிக்குது. என்ன அடிக்குது? பணம் காசு தான் சாமி, பணம் காசு தான் லப்பு டப்பு லப்பு டப்பு லப்பு டப்புன்னு அடிக்குது. பணம் காசு தான் லப்பு டப்பு லப்பு டப்பு லப்பு டப்புன்னு அடிக்குது.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். 7 கோள்களுக்கு என்று 7 பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த 7 கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
சில முயற்சிகள் பெண்களால் நடக்குது. பெண் தோழிகள், நண்பிகள், சகோதரிகள், உங்களுடைய உடன் பிறந்த ரத்த சகோதரிகளால் நடக்குது. மனைவி மட்டும் அப்படியே புர்ருன்னு இருக்காங்க, உங்கள் மேலே கோபம் ட்ருன்னு இருக்காங்க. தண்ணியில் கண்டம் உண்டு, கரண்ட்டில் கண்டம் உண்டு. இந்த மாதம் எச்சரிக்கையாக இருக்கணும். ரைட், இப்போது ஒரு முத்தான 4 பலன் கேளுங்க. 8/10/2024 முதல் 14 ஜனவரி 2025 பொற்காலஞ்சாமி. அதுக்கு முன்னாடி பிச்சை எடுத்தான பெருமாள், அதை பிடுங்கி தின்னான அனுமாருன்ற மாதிரி வேலையே கிடையாதுன்ட்டான். வாக் அவுட் பண்ணிட்டான், உங்களை வேலையை விட்டு தூக்கி வெளியே அனுப்பிச்சிட்டான். இப்போ மீண்டும் அதே முதலாளி கூப்பிட்றாரு, எங்க வாங்க, 2 மாதம் சம்பளம் நான் உங்களுக்கு தர வேண்டியது இருக்குது, சேர்த்து தரேன் வாங்க, அட்வான்ஸாக 2 மாதம் தரேன் வாங்கன்னு 8:10க்கு மேலே கால் ஃபார் வருது. போகிறீங்க, பழைய கடனெல்லாம் அடைச்சிட்டு ஓரளவுக்கு 3 மாதம் வந்து வீட்டு வாடகை கட்ட வேண்டிய இடத்துல 2 மாதம் வீட்டு வாடகை கட்டிட்டு மிச்சம் 1 மாதம் தரங்கன்றீங்க. ஹவுஸ் ஓனர் உங்களை காலி பண்ணலான்னு போன மாதம் சொல்லிட்டேன், தப்பாக நினைக்காதீங்க. ரைட்டு, கரெக்டாக கொடுத்துருங்க. ரைட்டு, மேலுஜி சொல்லிட்டாருங்க, இப்போ கரெக்டாக பணம் வந்துடுச்சிங்க அப்படின்னு. என்ன அதே மாதிரி போய் பேங்க் மேனேஜரை பார்க்குறீங்க, சார் என்பிஏ எல்லாம் ஆக்கிடாதீங்க சார், ஒரு டியூ வைங்க சார். அது வந்து ஹவுசிங் லோன் இருந்தால், கார் லோன் இருந்தால், பைக் லோன் இருந்தால், சைக்கிள் லோன் கூட கொடுக்குறாங்க இருந்தால்.
பேங்க்கில் கொடுக்குறதில்ல சைக்கிள் லோனு, வேறு யாராவது வந்து ஹேண்ட் கேஷ் ஹேண்ட் லோன் வாங்கியிருப்பீங்களா அங்கே. இப்படி எல்லா இடத்துலையும் சரி பண்ணிக்கிறீங்க. அப்பாடா. பிறகு 20 அக்டோபர் 2024 டு 14 ஜனவரி 2025 தலையில் அடிபடுறதுக்கு வாய்ப்புண்டு, பின்மண்டையில் அடிபடுறதுக்கு வாய்ப்புண்டு. எச்சரிக்கையாக இருக்கணும். இல்லைன்னா எவனோ ஒருத்தன் எங்கேயோ பால் அடிப்பான், வந்து பின்மண்டையில் அடித்து நீங்கள் படுத்துருவீங்க கோமால. எச்சரிக்கையாக இருங்க. தலை மேலே ஹெல்மெட் போட்டுக்கிட்டே சுற்றுங்க. 20 அக்டோபர் 2024 14 ஜனவரி 2025, 14 ஜனவரி 25.
இலவசமாக உலகிலேயே முதன் முறையாக உங்கள் அடிப்படை ஜாதக சிகிச்சை வகுப்பு your basic horoscope therapy class part 1 பிரதி ஞாயிற்றுக்கிழமை இந்திய நேரம் 7:30 PM முதல் 9:30 PM Google meet வாயிலாக உங்கள் வாழ்க்கையை தெரிந்து கொள்ள கீழே உள்ள தொலைபேசி எண்ணிற்கு உடனே தொடர்பு கொள்ளவும். இதில் சேருவதற்கு உங்களுக்கு தேவையான ஒரே தகுதி உங்களை அறிய வேண்டும் என்ற ஆர்வம் மட்டுமே. நன்றி.
மீண்டும் சொல்கிற 20 அக்டோபர் 2024 முதல் 14 ஜனவரி 2025 வரலும். இப்படி நமக்கு வரமாட்டேங்குதுங்க, அப்படி ஸ்பீடாக தான் வருது நம்மளுக்கு. இந்த காலகட்டம் எச்சரிக்கை, பின்மண்டையில் அடிபடுறதுக்கு வாய்ப்பு உண்டு, ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க. பிறகு 28 டிசம்பர் 2024 முதல் 14 ஜனவரி 2025 இந்த காலகட்டம் எப்படிப்பட்ட காலகட்டம்? அற்புதமான காலகட்டம். இந்த காலகட்டம் சாதாரணமான காலகட்டம் அல்ல, அற்புதமான காலகட்டம். தொழில் முயற்சி பண்ணுறீங்க, தொழில் முயற்சி வார்த்தை என்ன அழகாக வானமண்டலத்திலிருந்து வருது பாருங்க. தொழில் முயற்சி அது பண்ணுறீங்க, அதில் 4ல் 1 கிளிக் ஆகுது, 2 கிளிக் ஆகுது, போதுமே கெட்ட நேரத்தில். ரைட். இப்போ 4 ஜனவரி 2025 முதல் 14 ஜனவரி 2025 குறைந்தபட்சம் 10 நாள் ஷேர் பிஸ்னஸ்ஸு, ஸ்பெக்குலேஷனு, கொடுக்கல் வாங்கல் நல்லா இருக்குது. நீங்கள் யார்கிட்டயாவது கொடுத்துருந்தீங்கனாலும் வாங்கலாம், உங்கள்கிட்ட யாராவது வாங்கியிருந்தாலும் நீங்கள் திருப்பி கொடுக்கலாம். அதே மாதிரி வந்து வட்டி வியாபாரம் பண்ணுறவங்க, கமிஷன் ஏஜென்சி வியாபாரம் பண்ணுறவங்க, மார்க்கெட்டிங் தொழில் பண்ணுறவங்க நல்லா இருக்குது இந்த காலகட்டம். அதன் பிறகு இந்த பதிவின் கடைசியில் பணவரவு நாட்களும் சந்திராஷ்டிரம் நாட்களும் உங்கள் நலன் கருதி கடந்த 8 வருடங்களுக்கு மேலாக தரப்படுகிறது. அதை நீங்கள் மட்டும் எடுத்து அனுபவிக்காமல் பிற சிம்ம ராசி அன்பர்களுக்கும் ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும் என்று கூறி இதுதான் இந்த ஒரு மாத காலத்திற்கான மாத ராசி பலாபலன்களை சிம்ம ராசி அன்பர்களுக்கு தேதி மாத வருடத்தோடு துல்லிதமாக கூறினேன். நன்றி, வணக்கம்.
விதி, மதி, கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிடு நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும். ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்தந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்றால் அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் 2.5 நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம், அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே 3, 6, 8, 12 குடையவர்கள் மாரகாதிபதி திசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது. ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Guruji Mehro. Address: Quality Complex, first floor, new number 45, wall number 12, Arunachalam Road, Saligramam, Chennai 93. Phone 04423760772. Contact 99529 59962, 98409 57612. Website www.srimehru.org.